கருப்பசாமிலாம் காவல் இருக்க நம்ம கன்னிமார்களோட ஒரு அம்மன் இருக்க ஒரு ஆலயத்தை தாங்க இப்போ பார்க்க போறோம். இந்த ஆலயம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பஞ்சலி மெயின் ரோட்லேயே இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. திருப்பஞ்சலிக்கு பக்கத்துலேயே. கண்டிப்பாக திருப்பஞ்சலி போங்க, இந்த ஆலயத்தை தரிசிச்சுட்டு வாங்க. இங்கே வேட்டை கருப்பு, மதுரை வீரன், சப்பானி கருப்பு, பேச்சியம்மன், முப்புலி கருப்பு, இந்த மாதிரி எல்லா சாமியும் ஒரே இடத்துல இருக்க ஆலயம் தாங்க இந்த ஆலயம். இந்த மாதிரி உங்கள் ஊரோட ஆலயமும் நம்ம Selviyin Selvanல இடைபெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்கள் ஆலயத்தை வீடியோவாக பதிவு செஞ்சு நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9514864726 இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஆலயமும் நம்ம சேனலில் ஒளிபரப்பப்படுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த மாதிரி ஆலய சம்மந்தமான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Selviyin Selvanஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர்ந்துருங்க.